எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு ஒரு Mahindra 475DI Bhoomiputra tractor தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2022 மாடலுங்க. வாங்க அந்த டிராக்டரோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷன் அனைத்தும் உங்களுக்கு முழுமையாக தெரிய வரும். வாங்க டிராக்டரோட டீட்டெயில்ஸ் பற்றி என்னென்னு பார்ப்போம். இந்த டிராக்டரோட முழுமையான விவரங்கள் பார்க்க பொறுத்த முடியும். நம்ம சேனலில் இருக்கு. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ தான் நம்ம போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Mahindra 475DI Bhoomiputra அந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர் பற்றி உங்களுக்கு 2022 மாடலுங்க. ஓனர் பற்றின உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஹெச்பி பற்றி உங்களுக்கு 42 ஹெச்பி கேட்டகிறீங்க. ஸ்டேரிங்கு நார்மல் ஸ்டேரிங்க, பிரேக்கு ஆயில் பிரேக்கு. வண்டியோட டயர் பண்ண உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் ஒரு 50 பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு 30லேருந்து 40 பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. அதிகமாக ரூட்டு மறிச்சு மட்டும் தான் ஓட்டிருக்காங்க. லைட்டாக உங்களுக்கு சேத்துல ஓடி இருக்குங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயும் உங்களுக்கு பெயிண்ட் டச்சப் கிடையாதுங்க. நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. பேப்பர் கண்டிஷனாக எஃப்சி உங்களுக்கு கரண்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் உங்களுக்கு முடிஞ்சிட்டு. மேலும் நம்மளோட சேனலை இதே விட உங்களோட விவசாய கருவிகளை நம்ம சேனல் மூலிமா நீங்கள் சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை தொடர்பு கொள்ளாங்க. அந்த Mahindra 475DI Bhoomiputra இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு திருவாரூர் மாவட்டம் மன்னார்ல இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4,65,000 சொல்கிறாருங்க. அது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. டிராக்டரோட கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பக்கத்துலையும் வீடியோட லாஸ்ட்லையும் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்தீங்கன்னா வண்டி மட்டும் புக்கை தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இது போல ஒரு டிராக்டர் சேல்ஸ் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.